எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த மேடையை நான் எனக்காக கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன் சாரி நான் ஏன்னா எங்களோடய சக்ஸஸ் மீட்டுக்கு நான் வரல ஷூட்டிங்கில் இருந்தால் அதற்கு காரணம் வந்து காளி வெங்கட் சார் தான் அவரு கூட தான் ஷூட்டில் இருந்தேன் அந்த தேதிகளை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் தான் அந்த தேதிகள் இருக்கிறதா சொன்னாங்க அதனால் நான் சார் கூட நான் இருந்தே ஆகணும் அது சா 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 கலை ப்ளீஸ் பிஹேவ் ஸோ எனக்கு நீங்கள் கொடுத்த அந்த சக்ஸஸ் வந்து ஒரு சப்போர்ட் வந்து உண்மையிலேயே என் கெரியரில் நான் ஒரு பதினாலு வருஷமாக சினிமாவில் இருக்கேன் அந்த நீங்கள் எழுதின ஒரு ஒரு ரிவியூவும் எனக்கு வந்து அவ்வளோ டச்சிங்காகவும் ரொம்ப பர்சனலாகவும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காகவும் இருந்தது நான் இன்னும் தைரியமான வேலைகளை நான் செய்கிறது கரெக்டு தான் நான் போய்கிட்டே இருக்கலான்ற ஒரு தைரியத்தை கொடுத்தது அதற்கு மிகப்பெரிய நன்றி இரண்டாவது நன்றி வந்து நான் காளி வெங்கட்க்கு சொல்லணும் ஏன்னால் இந்த மாதிரி அவர் சொன்னார் இந்த மாதிரி மெட்ராஸ் மேட்னி ஒரு இது வச்சுருக்கோம் ட்ரெயிலர் லான்ச் வாடா அப்படின்ட்டு நான் காலிக்கிட்டே சொன்னேன் காலி இந்த மாதிரி நான் ப்ரெஸ் இதுக்கு முன்னாடி மீட் பண்ணல ஏன் ப்ரெஸ்ஸுக்கே நான் போகல இதுக்கு போனேன் எப்படி இருக்கும் நீ வா நான் உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன் இதை நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு இந்த ஸ்டேஜ் எனக்கு கொடுத்தேன் காலி தான் கேட்டோம் அண்ட் சார் இந்த படம் பிளாக் பஸ்டர் டோன்ட் வரி நான் ஷோராக சொல்கிறேன் இந்த படம் பிளாக் பஸ்டர் ஏன்னா நான் இன்னும் படம் பார்க்கல இதற்கான மூன்று காரணங்கள் நான் சொல்கிறேன் ஒன்று எஸ் ஆர் பிரபு சார் வாங்கியிருக்காரு ஏன்னால் கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒன்று வாங்குவாங்க செகண்டு நாங்களே ட்ரைலரையும் பார்த்தோம் சாங்ஸும் கேட்டோம் எல்லாமே ரொம்ப அபாரமாக இருந்தது மூன்றாவது ஒரு படம் நம்ம ஷூட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கான டப்பிங் வேலைகள்லாம் முடிச்சுட்டு நல்ல ஒரு படம் பண்ணியிருக்கோம்னா நம்மளுடைய பாடி லாங்குவேஜ்லேயே நமக்கு தெரிஞ்சிடும் என்ன நம்ம பண்ணியிருக்கோம் அப்படி நான் காளி வெங்கட் சார் கூட ஒரு ஒன்றரை மாசமாக ட்ராவல் இருக்க ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக ஆணவத்தின் முச்ச கட்டத்தில் சுற்றிக்கிட்டுருக்கார் அதாவது நான் இப்படி தான் இருக்கார் ஆ என்னடா அப்படின்னா இல்லை மெட்ராஸ் மேக்னி சரி சரி அப்போ படம் பிளாக் பஸ்டர் அதனால் இப்படி இருக்கார் போலன்றதுக்காக அண்ட் இன்னும் எனக்கு ரொம்ப நிகழ்ச்சியாக இருக்கிறது என்னென்னா இவர் வாழ்கிற இந்த நாட்களில் நம்ம வாழும்போது நமக்கு அந்த வாழ்க்கை ரொம்ப அர்த்தப்படுது காளி சார் இருக்கிற இந்த டைமில் ப்ளஸ் ஷூட்டிங் டேஸில் காளி சார் இருந்தார்னா ஏன் ரொம்ப நல்லா நல்லாயிருக்குன்னா நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க எனக்கு தெரியும் நீங்கள் காளி சார் இருந்த படங்களில் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க ஏன்னால் நம்ம தமிழ் சினிமா தாண்டா சாரி காலி ஸோ எல்லா ஒரு அறிவுரையும் நம்ம கொடுத்துட்டே இருப்பார் அந்த காலத்தில் நாங்கள் என்ன சாப்பிடுவோம் நைட்டில் எப்படி தூங்குவோம் அந்த லெவலில் போயிட்டு இருப்பாரு ஸோ இந்த அறிவுரை இப்போ யாருமே இதெல்லாம் ஷேர் பண்ணுறது கிடையாது இது ஒரு சக நடிகர்களுக்கு யாருமே இதெல்லாம் கொடுக்கறது கிடையாது அது எங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே மிகப்பெரிய நன்றி சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிவிட்டேன்னு நினைக்கிறேன் காலி நீங்கள் வந்து கொண்டாடப்பட வேண்டியவர் ஏன்னு உங்களுக்கே தெரியும் நான் இது மூலமாக ஐநா சபைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் இந்த வருஷத்துக்கான நோபல் பிரைஸ் காலி வெங்கட் கொடுத்தே ஆகணும் ப்ளீஸ் உங்கள் குழுவிற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களும் நன்றிகளும் காலி சார் நன்றி சார் ரொம்ப தேங்க் யூ சார் தேங்க் யூ ஸோ மச் சார் கூப்பிடுவேன் இன்மேல்